வணக்கம். நம்ம தொரப்புக்குச்சியில வடக்கால கொய்யாக்காயெல்லாம் காய்ச்சிருந்தது, போய் பாத்தியா அப்படின்னாங்க மச்சியா. சரி போய் பொறிச்சிட்டு வரலான்னு கிளம்பியாச்சுங்க.
கொய்யா பழம் காய்ச்சிருச்சு, அதை ஒன்று பறிச்சாச்சு. இன்னொன்று இருந்தது, அதையும் பறிச்சிட்டேன். இன்னொன்று இருக்குது, திரண்டு இருக்குது, அதையும் பறிச்சிட்டேன். செடி நட்டுருக்குது பாருங்களா, விதை ஊனி இருக்குது. அது கொழுக்கட்டம்பில்ல பிடுங்கி நெட்டுக்கு வாய்க்காலில் போட்டாச்சு. உரம் ரெடி ஆகிட்டுருக்குது. பாத்தி பிடிச்சி விதை ஊனி விட்ருக்குது அது நெட்டுக்குமே. அந்த ஓசில் கருப்பு ஓசில் தண்ணி பாய்ச்சிக்கிற மாதிரி. அது என்ன மரம்னு தெரியல, மாமரமாக அது என்னன்னு தெரியல. நல்லா மாமரமாகத்தே இருக்குது, பிஞ்சு விட்டு மாதிரி செடி பாருங்க. அந்த கொழுந்து கலர் சூப்பராக இருக்குது. அடே அப்பா, போய் பார்க்கலாம். கொழுந்தோட கலர் பாருங்க, க்ரீனுக்கு என்ன மேட்ச்சு. அப்புறம் சீத்தாப்பழம் ஏதாச்சும் காய்ச்சிருக்கான்னு பார்க்கலாம். அதெல்லாம் பிஞ்சு, இதுவும் பிஞ்சு. ரெண்டு நாளுக்கு முன்னாடி பொறிச்சிட்டேன். இதெல்லாம் பிஞ்சு தான். ம் இங்கே ஒரு பழம் இருக்குது. பொறிக்கிறது எப்படி? பொறிச்சாச்சு. Thank you. இந்த மரத்தில் இன்னும் பிஞ்சுதே, ஒன்று தான் பிடிச்சிருக்குது, ரெண்டு பிடிச்சிருக்குதா? இங்கேயும் எல்லாம் பிஞ்சுதே, ஒன்று ரெண்டு மூணு எல்லாம் பிஞ்சாத்தே இருக்குது. மரத்துலேயும் பிஞ்சுதே இருக்குது. இன்னும் தெரில. மாதுளங்காயெல்லாம் இன்னும் வரல, மாதுளம்பழமெல்லாம். சீத்தாமரந்தே ஒன்று ரெண்டு பிஞ்சுட்ருக்குது. அப்புறம் இந்த பக்கம் போய் கத்திரி செடியெல்லாம் நட்டுருந்தாங்க, பார்க்கலாம். கத்திரி செடியெல்லாம் காஞ்சி போச்சு. முதல்ல நட்டது எப்படி பில்லு வருங்களா உரம். தக்காளி நாற்று நட்டுருந்தாங்க, தக்காளி நாற்று ஒன்றை கூட காணா. செங்கீரை செடி வேணுன்னா ஒன்று ரெண்டு எங்காச்சும் ஒன்று இருக்குது.
ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. மயில் கொத்திருமோ தளைஞ்சு வர்றதுக்கு முன்னாடியேவா? நாற்று ஒன்றே ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அத்தனை நாற்று நட்டுது, எல்லாம் மயில் கொத்திருச்சோ. மூணு. இயற்கை வேளாண்மையில் எப்படின்னா, முதல்ல சாப்பிட்ற மாதிரியே அந்த காலத்தில் பொரிச்ச உடனே சாப்பிடுவோம்ல கழுவாமல், அதே மாதிரி எதையுமே பொரிச்ச உடனே சாப்பிடலாம் கழுவாமல்.
இது அத்தி மரங்க, அது தானா முளைச்சிக்கிச்சுங்க.
இது என்ன மரம்? பொரிச்சதெல்லாம் இங்கே போட்டு மீதி இருக்குதானே. அங்கே ஒரு கொய்யா மரம் தெரியுது, போகலாம். பிள்ளை பார்த்தே நடக்கணும். செங்கொய்யா இது பறிச்சாச்சு. இது ஏதோ சாப்பிட்டுச்சு பார்த்தீங்களா கிளி, அதையும் பொரிச்சிடலாம். பொரிச்சதெல்லாம் வெத்தாலையே போட்டு இது இது கொஞ்சம் இதையும் பொரிச்சிடலாம். திரண்டுதே இருக்குது, இதுக்குள்ள ஒன்று திரண்டு இருக்குது, இதையும் பொரிச்சிருவோம். இதுவும் திரண்டுதே இருக்குது, இதையும் பொரிச்சிடலாம். குருவி கடிச்சது என்ன பண்ணுறதுன்னா, அந்த இடத்த கட் பண்ணிட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதே. கம்மியாக தான் கிடச்சிருக்குது, எவ்வளோதே ஒரு அஞ்சாறு ரூபா தான் கிடச்சிது. கொய்யாக்காய் இன்னும் ரெண்டு இருக்க மாட்டிருக்குதே, இதையும் பொரிச்சாச்சு. வாங்க. சப்போட்டாவெல்லாம் இன்னும் பிஞ்சு, எல்லாமே பிஞ்சுதான். இதில் இந்த செடியில் இந்த செடி எல்லாம் கெட்டியாக தான் இருக்குது. இங்கே இதுலேயும் எல்லாம் பிஞ்சுதே, இது கெட்டிதே. இன்னும் லேட்டாகும்னு நினைக்கிறேன் வர்றதுக்கு. இது கொழுமிச்சியா நார்த்தங்காயான்னு தெரியல. இது இன்னும் பிஞ்சுதே, பறிக்க முடியாது. இன்னும் திரள காய். பூ பாருங்க, முல்லைப்பூ மாதிரி சூப்பராக இருக்குதுல்ல. நெல்லிக்காயும் இன்னும் பிஞ்சு பிடிக்கல. உணவு தோட்டத்தில் கருவேப்பிலை தழை மாதிரியே இருக்குதுல்ல நெல்லிக்காய் தழை.
இது என்ன நெல்லி? அது நெல்லிக்காய். இது
முள் சீத்தான்னு நான் மாத்தி சொல்லிட்டுங்க.
ஏ அட முள் சீத்தா மரம்,
தெக்கால் தோட்டத்துல வச்சிருக்கிற முள் சீத்தா. இது வந்து நெல்லிக்காயில பெருநெல்லிக்காய் மரம்.
முள் சீத்தா மரம்
இந்த லைனே ஃபுல்லா சிறுநெல்லி பெருநெல்லி ரெண்டு கலந்து வச்சிருக்கிறோம்னு வைங்களேன்.
இந்த மாதிரி இருக்குது. ஊஞ்சு தலையாட்டா
ஓகே, சீத்தாப்பழம் அப்படியே கனிஞ்சு போச்சுங்க. அவத்தாலேயே சாப்பிட்டாச்சுங்க.
கனிஞ்சு போச்சு.
நம்ம உணவு தோட்டத்துக்குள்ளேங்க எல்லா வகை பழ வகைகளும் வச்சிருக்கிறோமுங்க.
இன்றைக்கே சாப்பிட்ற வேண்டியது இது.
அந்த ஓரத்தில் பார்த்தோம்னா காய்கறிக்குன்னு தனியாக விட்டுருக்குறோமுங்க. ஆடிப்பட்டத்தில் நிறைய விதை ஊனி இருக்குதுங்க. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.